கூட்டுங்க மாடு கூட்டுங்க மாடு வாட்டும்னே. மேல மேல வண்டி வருது. வாப்பா வாப்பா, வாட்டு வாட்டு வாங்க. போட்டு போட்டுங்க, போய் அப்படியே போயிட்டு அப்படியே போங்க நண்பா, அப்படியே போயிருங்க. இவங்க மாடு ஓட்டுறாங்களா செகண்ட் செட்ல. இப்ப நம்ம கமிட்டி ஆளுங்க செக் பண்ணிக்க, அண்ணன் கூட போப்பா. ராசா ராசன் ஆ ரைட்டு, இவர் கூட போப்பா. ரெண்டு பேரும் போங்க, கரெக்டா செக் பண்ணுங்க. டூ வீலர் தயவு செய்து போய்க்குங்க. இந்த ஓட்டாளி பின்னோட்டாளி டி ஷர்ட்டை தயவு செஞ்சு போட்டுக்கோங்க. விழாக்குள்ளினர் உங்களுக்காக அன்புடன் கொடுத்துருக்காங்க.
நேற்று முடிஞ்சு
டி ஷர்ட்டை பின்னோட்டாளி ஓட்டாளி பின்னோட்டாளி ரெண்டு பேருமே தயவு செஞ்சு டி ஷர்ட்டை போட்டுக்கோங்க. அப்பதான் அனௌன்ஸ்ல கரெக்டா டி ஷர்ட் நம்பரை பார்த்து உங்களுடைய பேரு எல்லாத்தையும் சொல்றதுக்கு அண்ணனுக்கு ஒரு தோதுவா இருக்கும். என்ற சுருளிசாமி அவர்களும் ஒக்கலிகர் சங்க நிர்வாக தலைவர் ஜே தாத்ராஜ் அவர்களும் ஹலோ
போடுப்பா மைக் வண்டி, மைக் வண்டி போயா, போடு மைக் வண்டி, போடு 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 மைக் வண்டி போடு.
கொஞ்சம் ஓரமா போங்கப்பா.
நடந்து கொண்டிருக்கும் இரண்டாம் சுற்று தட்டாஞ்சேட்டியில் மொத்தம் இருபத்தி மூன்று வண்டிகள், இருபத்தி மூன்று வண்டிகளில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான எட்டு பட்டியா, இரண்டாவதாக தேவாரமா, மூன்றாவதாக கம்பமா, நான்காவதாக அணைப்பட்டியா, ஐந்தாவதாக மூணாண்டு பட்டியா, ஆறாவதாக தேவாரமா, புது பட்டியா.
ஒரு ஓரமா நின்னு பாருங்க. மாடுகளை டிஸ்டர்ப் பண்ணாங்க. அது மிளகா குண்டா ஓடி இருக்கும்.
வேதனை ஓட்டி ஓட்டிப்பா, வேதனை ஓட்டி சும்மா வைக்குங்க. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு நடந்து முடிந்த தட்டாஞ்சிட்டு முதல் சுற்றில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் கூடலூர் முதலாவதாக, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக கே எம் பட்டி தினேஷ் கார்த்திக், நாலாவதாக கே எம் பட்டி ரவிக்குமார். நான்கு மாடுகளும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றோம்.
அது வளைஞ்சு வளைஞ்சு போய்க்கிருச்சாய். அப்போ இங்கிட்டு வர வேண்டியதான் நீ.
நடந்து கொண்டிருக்கும் தட்டாச்சுட்டு இரண்டாவது சுற்று. வால்யூம் கம்மியா இருந்த மாதிரி இருக்கு, தெரியுது.
ஏ சவால். ஆமா, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக கம்பம் வசந்தரா ஓடை. கம்பம் கோசந்திரா ஓடை முதலாவதாக, இரண்டாவதாக எட்டி பட்டியா தேவாரமா அணை பட்டியா மூணாண்டி பட்டியா. இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். லேசா போயிட்டு அன்பு தானே. முதலாவதாக கம்பம் கோசந்திரா ஓடை கவி கவினேஷ்
நிப்பாட்டு நிப்பாட்டு.
கவினேஷ் இணைந்த கணேஷ் காபி பார். ஏ உடப்ப முடியா? சரி சரி சரி, உடம்பு முடி காண கணேஷ் காபி பார். சரி, உடம்பு முடியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ரெண்டு செட்டுல முதல் வந்த அதே ஓட்டாளி
போ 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 போ.
இரண்டாவதாக எட்டி பட்டி செங்கரை முத்தையா சாமியுடைய ஓடி வருகின்ற
ஓரமா அப்படியே வா. இந்த ஓரத்துல வைக்கணும் உனக்கு. ஏய் எத்தனை துண்டால வாசம் நிற்குது இல்லை. ஆ மாற்று. சில ரெண்டு தரேன். ஆ போதும். வண்டி எடுப்போ. போயிடுவா ஸ்மோக் செட்டு மாடு போயிரு.
அடிக்க எப்படி அடிக்க பைத்தியம்.
ஓ
முதலாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மேலூர்
ஒன்றரை புரியா? ஆ போக முடியாது.
வெண்ணிலா நினைவாக கம்பம் ஆல
நான் மறைச்சு விட்டாங்க. தேவையில்லாத வேலையை போகக்கூடாது. அடி அடி. ஏய் ஏய் போடா.
முதல் சுற்றில் முதலாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா மேலூர் அழகன் கௌசிக். இரண்டாவதாக கம்பம் வெண்ணிலா நினைவாக ஆனந்த ஆர்மே முத்து பாண்டி மகா வேதாவிற்கு விஸ்வாவிசு. மூன்றாவதாக கே எம் பட்டி தினேஷ் கார்த்திக். நான்காவதாக கே எம் பட்டி ரவிக்குமார். நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி தட்டாஞ்சிட்டு இரண்டாவது சுற்று. தற்சமயம் முதலாவதாக கம்பம் கோசந்திரா ஓடாய் கோசந்திரா ஓடாய் கவினேஷ் இணைந்து உட்டப்பன் பட்டி கணேஷ் காபி பார். இரண்டாவதாக பூதிபுரம் வேங்கை பிரதாஸ் பூதிபுரம் வேங்கை பிரதாஸ். இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா.
ம்
சித்திக்க சித்திக்க
திபீசே வாடா.
நாடத்து முடிந்த தட்டாச்சிட்டு முதல் சுற்றில் முதலாவதாக வெற்றி
இணைந்து உப்பார் கவுசிக்கு மகாபலி வந்துருக்கு. இதுல சொல்லி விட சொல்றேன். அக்கிலே ஐநூறு தான் கேட்டேன். சொல்ல சொல்லு. அவருடைய ஜிரியா பாவம் ஆசைப்படுறாப்புல என்ன ஒரு தடவை சொல்லி ஸ்லோ.
உட்டப்பன் பட்டி கணேஷ் காபிப்பார் பாலா. இரண்டாவதாக பூதிபுரம் வேங்கை பிரதர்ஸ். கடுமையான போராட்டம். பூதிபுரம் வேங்கை பிரதர்ஸ் முதலாவதாக. உப்பார்பட்டியா இணைந்து உப்பார்பட்டி இணைந்து.
அனுமந்தன் பட்டி சவுந்தர பாண்டியன் மூன்றாவதாக. இருபத்தி மூணு பாத்துக்கிறேன் நான். எதுக்க வேண்டி எதுக்க வேண்டி எதுக்க வேண்டி அன்பு மூக்கப்பட்டு எதுக்க வேண்டி ஐயா ஏ டூ வீலர் அடிக்கிறார். நல்ல ஓரமாட்டு உங்க பக்கமே வண்டி வருது பாரு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு போதிபுரம் பேங்காய் பிரதர்ஸ் உப்பார்பாட்டை கௌசிக் மகாதேவ் இணைத்து எதுக்கு பாரு ஆட்டா சண்டாளைங்களா.
ஐயோ.
எடுத்துடியா எடுத்துடியா எடுத்துடியா.
ஓரம்டா
கடுமையான போராட்டம். முதலாவதாக கவினேஷ் கவினேஷ் இணைத்து உண்டப்பன் பட்டி கணேஷ் காபி பார் கோசந்திரா ஓடை கம்பம் கோசந்திரா ஓடை. ஆமா, முதலாவதாக தனியாக சென்ற மாட்டிலை முத ஓட்டுனா அதே ஓட்டாளிய இந்த மாட்டிலையா கோசந்திரா ஓடாய் கோசந்திரா ஓடாய் கம்பம் கோசந்திரா ஓடை கவினேஷ்.
ஓரம் வாசு ஓரம்டா
ராமநாதபுரம் மாவட்டம் உண்டப்பன் பட்டி கணேஷ் காபிபார் இணைத்து முதலாவதாக
ஓரம் ஓரம். ஏய் எங்கடா வாரீங்க? தேவடியா மக்கா. டேய் டேய் அவர் புருவ எது? ஓய் ஏய் இல்லடா மாட்டா. ஹலோ
உப்பாடுங்க. போயா மைக்கோடி போயா மைக்கோடி போயா போயா.
அதான் அவனுக்கெல்லாம் அங்கே ஒரு அதுலேயும் அந்த கால் நிச்சுக்க போகுது. இல்லை இழுத்து வைடா மாட்டா.
மாடு வந்து வளர்ந்து எங்களை வெட்டுவார்.
ம் ஸ்லோ.
முதலாவதாக
ஸ்லோ.
இரண்டாவதாக, மூன்றாவதாக அனுமந்தன் பட்டி சமுத்திர பாண்டியன் ஓட்டியோட சாரதி அறவே. நான்காவதாக
ம் மொதல் வண்டி மைக் வண்டிக்கு முன்னாடி போதா?
முதலாவதாக தனியாக கம்பம் கோசந்திரா ஓடாய் கவினேஷ் இணைந்து ராமநாதபுரம் மாவட்டம் குண்டப்பம் பட்டி கணேஷ் காபிபா ஓட்டி வருகின்ற சாரதி.
ஸ்லோ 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 பண்ணுவா போட்டது. ஸ்லோ
இரண்டாவதாக ஆசை ஓட்டுறியா? ஏய், நிப்பாட்டுப்பா. மதுரை வீரன் சாமி கம்பம் விஜயலட்சுமி இரண்டாவதாக.
போட்டு
ஏய் பாண்டியா, ஆசை இல்ல பாண்டி. ஏ போ போ தம்பி போப்பா. கருப்பு போய் எட்டிப்பட்டி எட்டிப்பட்டி தெற்கரை முத்தையா சாமி இரண்டாவதாக. மாறி போயிடாத போயிரு, ரெண்டாவது மாட்டம் மாறி போயிடாத போயிரு. மூன்றாவதாக அனுமந்தன் பட்டி சவுந்தர பாண்டியார். நான்காவதாக பூதிபுரா வேங்கை பிரதான்.
போட்டு.
ஐந்தாவதாக
நல்ல வேகத்தை வந்துட்டு இருக்கப்பா,
மந்தே வா மந்து.
நல்ல வேகம். மைக் செட்டு பின்னாடி வருது. அங்கே அதுக்கு முன்னாடி நல்ல வேகத்துல தட்டான்சிட்டு ரெண்டாவது பிரிவுல நல்ல வேகத்தை வந்து இருக்கு. கொடி அப்படியே போட்டு போங்கப்பா, கொடி அப்படியே போட்டு போங்க. வாங்க வாங்க வா வாப்பா, ஒழுங்க ஒழுங்க, கொடியை போட்டு போப்பா.
கொடியை போட்டு வா.
சரியான சரியான ஓட்டம், நல்ல ஒரு ஓட்டம்.
போ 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 போ. ஓகே ஓகே. பத்து இருபத்தி அஞ்சு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு இருபத்தி மூணு.
கொஞ்சம் ஓரமா நின்னுங்கப்பா, இதுதான் சொல்றான். கொஞ்சம் ஓரமா நின்னுங்க, ஓரமா நின்னுங்க.
கொடியா கொடி ஓட்டாளி கொடி. ஏய் கழுத்துல ஓட்டுக்க, கொடியை கொண்டு வா. வா வா, கொடியை போட்டு வா. முப்பத்தி மூணு.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா பொறுமையா போகணே.
பொறுமை பொறுமை. போயிட்டு போட்டு அப்படியே மாடு போட்டு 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 போட்டு.
வண்டியை நிப்பாட்டாதீங்கண்ணே, போய்கிட்டே இருங்கண்ணே. வண்டியை நிப்பாட்டாதீங்க. வண்டி தொடர்ந்து வந்துட்டு இருக்கு.
ரெண்டு
பார்வையாளர்கள் ஓரமாக நின்று கவனிக்கவும். தொடர்ந்து வண்டி வந்திருக்கு. இங்க வண்டியை நிப்பாட்டாங்க, கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அப்படியே நிப்பாட்டிட்டு போகணே. அழகுனே அழகுனே. வண்டியை கொஞ்சம் ஸ்லோவா அப்படியே கூட்டிட்டு போங்க.
போயிட்டே நம்ம நிப்பாட்டாதப்பா, போப்பா. ஏன் நிப்பாட்டுறீங்க?
இழுத்து புரியே.
நம்ம மாட்டு வண்டி வண்டி நம்ம ஒட்டுடு மாதிரிண்ணே.
நிப்பாட்டுறீங்க, ஏன் நிப்பாட்டுறீங்க? போயிட்டே இருக்கட்டும்ப்பா.
தங்கத்தை அப்படியே தங்கம் அப்படியே கூப்பிட்டு போங்கண்ணே.
போட்டு போட்டு போட்டுங்க. வண்டி போட்டு பின்னாடி பாரியா, ஓட்டாளி பின்னாடி பாரு.
அண்ணே வரிசையா வண்டி வருதுண்ணே, கொஞ்சம் போய்கிட்டே இருங்கண்ணே, போய்கிட்டே இருங்க.
வண்டி வேகத்துல போட்டு போட்டு போட்டு.
அண்ணே முடிஞ்ச வண்டி கொஞ்சம் போயிட்டே இருங்கண்ணே. அண்ணே அங்க இருந்து வர்ற வண்டி கொஞ்சம் கயிறை இழுத்துருங்கண்ணே. அங்கேயே அங்கேயே கொஞ்சம் அங்கேயே கொஞ்சம் அணைச்சு வாங்க, அணைச்சு வாங்கண்ணே, அணைச்சு வாங்கண்ணே.
இந்த கேட்க முடியல சொல்லிக்கிட்டு எப்படி கேட்க மாட்டீங்க? பின்னாடி வண்டி இழுத்து பண்ணு, இழுத்து பண்ணு, இழுத்து பண்ணு.
பார்வையாளர் கொஞ்சம் தயவு செஞ்சு ஒரு ஓரமா நில்லுங்க.
மாடு நிறைய இருக்கு. நிப்பாட்டி நிப்பாட்டிங்க, நிப்பாட்டி இழுத்து போடு, புடு புடு புடியா வண்டி போட்டு.
இழுத்து பிடினே, இழுத்து பிடினே, இழுத்து பிடிங்கண்ணே.